சாயத்திரி மலையில தான் இந்த சிருங்கேரி இருக்குது. நாங்களும் அப்படி கை கால் கழுவிட்டு
அவ்வளோ ரூம்ஸ் இருக்குது. ஜஸ்ட் ஆப்போசிட் டு டெம்பிள். பண்ணலை அப்படின்னா 300 தான் சார்ஜ் பண்ணுறோம்.
முதல்ல எப்போவுமே ரசம் ஊற்றுவாங்க, இரண்டாவதாக தான் சாம்பார் ஊற்றுவாங்க.
இருக்கிறோம். அந்த இது ஆர்டினரியாக இருக்குது, ஆடெல்லாம் இல்லை.
இங்கே இருக்கக்கூடிய சங்கரருக்கு வித்யாசங்கரர் அப்படின்னும். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ நம்ம கர்நாடகத்தில் கொல்லூரில் தாய் மூகாம்பியை சேவிச்சுட்டு அடுத்து சிருங்கேரியில் சாரதாம்பாளை சேவிக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கிறோம். கொல்லூர்லேருந்து சிருங்கேரி அப்ராக்சிமேட்டாக 110 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. 2200 அடிக்கு மேலே உயரமுள்ள சாயத்திரி மலையில் தான் இந்த சிருங்கேரி இருக்குது.
இந்த மலையில் ஓடக்கூடிய துங்கா நதிக்கரையில் மிகுந்த பகை உணர்ச்சி கொண்ட தவளையும் பாம்பும் நட்பாக இருப்பதை கண்ட ஆதிசங்கரர் இந்த இடத்துல அகிம்சை அதிகமாகி அமைதியும் அன்பும் பெருகும் அப்படிங்கிறதுனால முதல் சங்கர மடத்தை நிறுவினார்.
கொல்லூர் டு சிருங்கேரி நம்ம travel டைம் அப்ராக்சிமேட்டாக 3 மணி நேரம் ஆகும்.
இந்த சிருங்கேரி ரிஷ்ய சிருங்கர் பிறந்த இடம் அப்படிங்கிறதுனால சிருங்கேரி. தசரத மகாராஜா குழந்தை வரம் வேண்டி புத்திர காமேஷ்டி யாகம் செஞ்சார். இந்த யாகத்தை நடத்தி கொடுத்தவர் தான் ரிஷ்யசிருங்கர் முனிவர்.
நம்ம இப்போ ரீச் ஆகிருக்கக்கூடிய கர்நாடகத்தில் இந்த சிருங்கேரி சராசரிக்கு மேலே கல்வி அறிவு பெற்ற ஒரு நகரம். 5000க்கு மேலே ஜனத்தொகை இருக்குது.
இப்போ நம்ம சிருங்கேரி பஸ் ஸ்டாண்டை கடந்து போயிட்டுருக்குறோம். இந்த மலைக்கு மேலேருந்து ஸ்லீப்பர் பஸ்ஸஸ் கூட இருக்குது பஸ் ஸ்டாண்டில். இது நம்ம சிருங்கேரியில் உள்ள மெயின் பஜார் வழியாக போய்கிட்டு இருக்கிறோம். கோவில் இருக்கக்கூடிய அந்த தெருவை நோக்கி போகிறோம். சகல சௌபாக்கியங்களையும் கல்வி கேள்விகளிலேயே சிறப்பையும் வெற்றிகளையும் கொடுக்கக்கூடிய சாரதாம்பாள் இருக்கக்கூடிய அந்த கோவில் இருக்கக்கூடிய தெருவுக்குள்ளே இப்போ நம்ம வந்துட்டோம். கிட்டத்தட்ட நம்ம ஊர் கோவில் கோபுரம் மாதிரி தான் இருக்கும். இப்போ கோவில் இருக்கிறதுக்கு எதிர்த்தாப்புல கோவிலுடைய சங்கர மடத்திலிருந்து கட்டப்பட்ட மடம் இருக்குது. அதில் நிறைய ரூம்ஸ் இருக்குது. அங்கே ரூம் இருக்குதான்னு இப்போ கேட்க நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். ஆஃபீஸ் தனியாக இருக்குது. நம்ம ரூம் கொடுத்துட்டாங்க. நம்ம இப்போ கோவிலுடைய சங்கர மடத்தினுடைய அந்த ட்ரஸ்டினுடைய ரூம் இருக்கக்கூடிய அந்த பில்டிங்குள்ளே என்ட்ராயிட்டோம்.
இந்த மடம் கோவிலுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. இந்த கோவிலுக்கு வரக்கூடிய மெஜாரிட்டி ஆஃப் the people இந்த மடத்தில் ரூம்ஸை தான் ப்ரிஃபர் பண்ணுவாங்க. சிருங்கேரி வந்துட்டோம். எதிர்த்தாப்புல தான் சாரதாம்பாள் கோவில், சாரதாம்பாள் பீடம். இப்போ நம்ம தங்கி இருக்கிறது அந்த அவங்க ட்ரஸ்டுடைய ரூமில் இந்த பில்டிங்கில் மட்டும் 278 ரூம் இருக்குதான். இந்த மாதிரி 5 பில்டிங் இருக்குதான். பட் ரூம்ஸ் ஓகே தான். 400 ரூபா 24 hours is the room. But டைரெக்டாக பாத்ரூம் இல்லை. இந்த மாதிரி ஒரு ரூம் கொடுத்து ரூமுக்கு பிறகு தான் அந்த மாதிரி உள்ளே வந்து பாத்ரூமும் நீட்டாக தான் இருக்குது. அதனால் நம்ம சிருங்கேரி வந்துட்டால் நம்ம அக்காமடேஷன் வந்து ப்ராப்ளமே கிடையாது. அவ்வளோ ரூம்ஸ் இருக்குது. Just opposite to temple lift ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அவங்க வந்து கேட்குறாங்க, நம்ம லிஃப்ட்டு யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா 400, லிஃப்ட்டு யூஸ் பண்ணலை அப்படின்னா 300 தான் சார்ஜ் பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஆப்போசிட்னால நம்ம வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிவிட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம். ஹில்ஸில் ஹாஸ்பிட்டல் மாதிரி இப்படி பிரான்ச் பிரான்ச்சாக கட்டி வச்சுருக்குறாங்க. எந்த பக்கம் போகணுன்னே தெரியல. இப்படி இப்படி வந்து இப்படி பிரான்ச், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரான்ச்சஸ் ஃபுல்லாக அப்படி வரிசையாக உள்ளோடி உள்ளோடி போகிற மாதிரி இருக்குது.
இந்த மாதிரி முக்கியமான ஸ்தலங்களுக்கு நம்ம ஈவினிங்குள்ளே வந்துட்டோம் அப்படின்னா நைட்டும் ஒரு தடவை சாமி தரிசனம் பண்ணிடுவோம், காலையிலையும் ஒரு தடவை பண்ணிடுவோம்.
இந்த கோவில் வாசலில் இருக்கிறோம். இப்போ கோவிலுக்குள்ளே போக போகிறோம். பார்த்ததுல எந்த கோவில்லையும் வாசலில் யாசகர்கள் இல்லை. அது ஒரு பெரிய விஷயமா நான் இந்த கர்நாடகாவில் பார்க்குறேன். ஒரு யாசகர்கள் கூட இல்லை. மிக பிரம்மாண்டமான நுழைவாயில் இப்போ நம்ம போக போகிறோம்.
உள்ளேயும் பார்க்கிங் இருக்குது. மிக முக்கிய பிரமுகர்களுடைய வண்டியை மட்டும் உள்ளே விட்றாங்க. 8ஆம் நூற்றாண்டில் ஆதிசங்கரால் நிர்மாணித்த சங்கர பீடம். இந்தியாவில் 4 பீடங்கள் உண்டு. தெற்கேல மிக பழமையான சங்கர பீடம் இருக்கக்கூடிய அந்த வளாகத்துக்குள்ளே இப்போ நம்ம என்ட்ரு ஆயிருக்கிறோம். கோவிலினுடைய அந்த பக்க சைடில் மிக புனிதமான துங்கா நதி ஓடிக்கிட்டு இருக்கு. துங்கையும் கங்கையும் ஒன்று தான் அப்படின்னு ஒரு பழமொழி கூட உண்டு. நம்ம இப்போ ஈவினிங் டைம்னால அங்கே போய் கால் நனைச்சா அங்கே இருக்கிற சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ண முடியாது. அந்த டோரை அடைச்சி வச்சுருப்பாங்க.
நீங்கள் வரிசை வர்றது வந்து நல்லா இருக்கு. கிளைமேட்டு ரொம்பவும் ரஷ் இல்லை. இன்றைக்கி வரலட்சுமி நோம்புனாலுமே ரொம்ப ரஷ் இல்லை. அம்பாள் கோவிலுக்குள்ளே கோபுரத்தை கடந்து உள்ளே வந்திருக்கிறோம். மிக மிக பழமையான சக்தி பீடம் சாரதாம்பாள் கோவில். இங்கே வந்து ரொம்ப ஒரு அமைதியாக சாயந்தர நேரத்தில் வர்றது வந்து ரொம்பவே ஒரு நல்லா இருக்குது. இங்கே குளிரும் நாங்கள் இப்போ வர குளிர் இல்லை. இது ஹில்ஸில் தான் இருக்கிறோம். பட் இப்போ வர குளிர் இல்லை.
முதல்ல இப்போ சாரதாம்பாளை கும்பிட கோவிலுக்குள்ளே போய்கிட்டு இருக்கிறோம்.
சாரதாம்பாளை கும்பிட்டுட்டு சைடு வாசல் வழியாக வந்துட்டு சங்கராச்சாரியார் கும்பிட போய்கிட்டு ரொம்ப ஒரு நல்ல ஒரு சாமி தரிசனம் கிடைக்கும். பின்னாடி வந்து துணைவியோடு இருக்கக்கூடிய பிள்ளையார். அப்புறம் இங்கே தங்கத்தேர் வீதி உலா இருக்கு போலுக்கு. அந்த தங்கத்தேருக்கு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. கம்பல்சரி ஆண்கள்லாம் வந்து வேஷ்டி கட்டியிருந்தால் மட்டும்தான் அந்த சாரதாம்பாள் படி மாதிரி இருக்குது. மேலே சாரதாம்பாள் கிட்ட வர அந்த வெளிப்பிரகாரத்திலே உள்ளே வர நம்ம போக முடியும். இப்போ நம்ம சங்கராச்சாரியார் கும்பிட போய்கிட்டு இருக்கிறோம். இப்படி இந்த வாசல்ல ஏறி இங்கே உள்ள சங்கராச்சாரியார் நம்ம கும்பிடணும். அங்கேயும் உள்ள ஃபோட்டோ எடுக்கக்கூடாது அப்படின்னாங்க. இது ஆதிசங்கரால் நிறுவப்பட்ட மடம் அப்படிங்கிறதுனால அவருக்கு தங்கத்தகட்டில் பதிச்ச அந்த கோபுரம், அந்த கோவில் எல்லாம் இருக்குது.
இந்த சங்கர மடத்தில் அத்வைத மதத்தை பரப்பரக்கூடிய பீடாதிபதிகள் தொடர்ந்து இருந்துட்டு தான் வர்றாங்க. இப்போ 36வது பீடாதிபதியாக ஸ்ரீ பாரதி தீர்த்த சுவாமிகள் இருக்கிறாங்க.
சாரதாம்பாள் கும்பிட்டு ஆதி சங்கராச்சாரியார் சந்நிதியை கும்பிட்டு இங்கே கணபதியை கும்பிட்டுட்டு இப்படி நம்ம இந்த வழியாக போய்கிட்டு இருக்கோம்.
இது இங்குள்ள கோவில் யானைகள் ஈவினிங் டைம் ஆனதுனால ஆற்றை கடந்து பாலத்து வழியாக துங்கை நதிக்கு அந்த பக்கம் அவங்களுடைய இருப்பிடத்துக்கு போக கிளம்பிட்டாங்க. மண்டபத்தில் இருக்கக்கூடிய வித்யா சங்கரரையும் வித்யா கணபதியும் துர்க்கை அம்மாளையும் கும்பிட போய்கிட்டு இருக்கிறோம். 13ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கல்கோவில் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்றது. நம்ம கரைக்கு நதியின் அந்த பக்கத்துலேருந்து பார்த்தா அன்னம் ஒன்று மிதக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ சாமி தரிசனம் முடிச்சாச்சு.
அங்குள்ள மற்ற சன்னதிகளை சேவிச்சுட்டு இப்போ இரவு அன்னப்பிரசாதம் சாப்பிட வந்திருக்கிறோம்.
முருகர் டெம்பிள்.
கோவிலை ஒட்டியே இந்த அன்னப்பிரசாதம் கூட இருக்குது. ஒரு இனிப்போட ஒரு பாயசம், அதுக்கு பிறகு சாதம், பூசணிக்காய் போட்ட சாம்பார், ரசம். இந்த கோவில்களில் முதல்ல எப்போவுமே ரசம் ஊற்றுவாங்க, இரண்டாவதாக தான் சாம்பார் ஊற்றுவாங்க. இரவு உணவு முடிச்சுட்டு ரூமில் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு இப்போ மறுநாள் அதிகாலையில் துங்கை நதிக்கு மேலே இருக்கக்கூடிய அயன் பிரிட்ஜ், இரும்பு பாலம், கார் பார்க்கிங்கை ஒட்டியே தான் அந்த அயன் பிரிட்ஜ் இருக்குது. அதை பார்க்க இப்போ நம்ம போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ நம்ம அந்த அயன் பிரிட்ஜுக்கு மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறோம். சலனமில்லாமல் சத்தமில்லாமல் ஓடிக்கிட்டு இருக்கிற இந்த துங்கை நதிக்கு மேலே கட்டப்பட்ட இந்த அயன் பிரிட்ஜு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ஆடெல்லாம் செய்யாது. நம்ம வந்து மேலே இருந்துக்கிட்டு கீழே அந்த river வியூ பார்க்குறதுக்கு ரொம்பவே எக்ஸலண்ட்டாக இருக்கும். இந்த கீழே நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிற இந்த துங்கை நதி இங்கிருந்து ஒரு 16 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உள்ள வராக மலையில் உற்பத்தியாகி இங்கே ஓடி வருது. இந்த நதியை மட்டும் கடக்கிற அளவு ஒரு சின்ன பாலம்தான்.
இப்போ அந்த அயன் பிரிட்ஜு மேலே நின்றுக்கிட்டு இருக்கிறோம். அந்த இது ஆர்டினரியாக இருக்குது, ஆடெல்லாம் இல்லை. கீழே river, மேலே இந்த பிரிட்ஜு. ஓகே.
Some villages. இதுக்கு பிறகும் வில்லேஜஸ்லாம் இருக்குதான். அந்த பீப்புள் வந்து எமர்ஜென்சிக்காக இதை யூஸ் பண்ணுவாங்களாம். அவங்க அந்த வெஹிக்கிளில் போகிறதுனா அந்த பிரிட்ஜை யூஸ் பண்ணி நம்ம அந்த பிரிட்ஜுடைய இன்னொரு பகுதிக்கு வந்துட்டோம். பிரிட்ஜு தான் river கிராசிங்காக உள்ளது. பட் ரொம்ப அழகாக இருக்குது அட்மாஸ்பியர் பாருங்களேன், சூப்பராக இருக்குது. சூப்பரான ஒரு ரிலாக்ஸேஷன். இவங்கெல்லாம் எந்த பொல்யூஷன் இல்லாமல் ரொம்ப நேச்சுரலாக ஒரு லைஃப்பை ரன் பண்ணுற மாதிரி ஃபீல் ஆகுது. இங்கே இருக்கலாம் போலுக்கு. இந்த ரோட்லாம் வழியாக போனால் உள்ளே நிறைய வில்லேஜஸ் இருக்கும். மேலே வர நிறைய கோகனட் பிளான்டேஷனும் அங்கே இருக்குன்னாரு. இப்போ நம்ம இது வழியாக வந்திருக்கிறோம். இந்த பக்கம் வில்லேஜிலிருந்து சில மக்கள் இந்த பிரிட்ஜு வழியாக இப்போ கிராஸ் பண்ண வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் அந்த வில்லேஜ்லேருந்து வரக்கூடிய.
Shortly
This how many people are there?
1000.
Above 1000.
Iron bridge பார்த்துட்டு இப்போ கோவிலில் சாமி தரிசனத்துக்காக வந்திருக்கிறோம். இங்கே குடிக்கொண்டிருக்கிற சாரதாம்பாள் சரஸ்வதி தேவியுடைய அம்சம். அதனால் வருஷம் ஃபுல்லாக தினந்தோறும் இங்கே vidhyarambam நடக்கும்.
வருஷம் ஃபுல்லாக இந்த vidhyarambam நடத்துகிறாங்க. 500 ருபீஸ் நம்ம வந்து அங்கே கவுண்டரில் கெட்டிடணும். கெட்டிட்டு அந்த ரசீதை கொடுத்தோன்னே இங்கே எல்லோரும் உட்காந்து குழந்தைகளுடைய முதல் ஆரம்ப கல்வியுடைய ஆரம்பத்தை இந்த vidhyarambam சாரதாம்பாள் முன்னாடி நடத்துகிறாங்க.
vidhyarambam பார்த்துட்டு இப்போ நம்ம துங்கா நதிக்கரைக்கு போய்கிட்டு இருக்கிறோம். கோவில் வளாகத்துலேருந்து நதி வந்து நிறைய பெரிய பெரிய படிகள் இருக்கும் சைடில். அதனால சின்ன சின்னதாக இப்போ படிகள் கட்டி விட்டுருக்குறாங்க. இந்த பெரிய படிகள் கடந்து வர முடியாதவங்க அந்த சின்ன படிகள் வழியாக வரலாம். நிறைய மீன்கள் இருக்கும் இங்கே வந்து, நல்ல பெரிய பெரிய மீன்கள் இருக்கும். அதனால் வெளியில் வந்து மீனுக்கான பொறி வச்சுருப்பாங்க. அதை வாங்கி கொண்டு போட்டுட்டு நம்ம கைகளாலேயே இந்த சிவலிங்கத்துக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. இது இங்கே மிக முக்கியமான சடங்கு.
చెల్ల పోస్తుంది చెల్ల వీడు పోస్తాడట, వీనికి నీళ్ళు రావాలి చేతులకు.
நாங்களும் அப்படி கைகால் கழுவிட்டு சிவலிங்கத்துக்கு நீரால் அபிஷேகம் செஞ்சுட்டு இப்போ கோவிலில் சாமி தரிசனத்துக்காக வந்திருக்கிறோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த பழமையான கோவிலில் 12 தூண்கள் 12 ராசிகளை குறிக்கிறதாகவும், அந்தந்த ராசிகள் அன்றைக்கு சூரிய வெளிச்சம் அந்தந்த தூண்கள் மேலே படுதுன்னு சொல்லப்படுது. வித்யா அறிவுக்கான கோவில் இது அப்படிங்கிறதுனால இங்கே இருக்கக்கூடிய சங்கரருக்கு வித்யாசங்கரர் அப்படின்னும், இங்கே இருக்கக்கூடிய கணபதிக்கு வித்யா கணபதி அப்படின்னும் பேர்.
நாங்கள் போனது சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால உள்ளே வந்து சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெயால் அபிஷேகம் நடந்துட்டு இருந்துச்சு. நல்லெண்ணெய்க்கு நம்ம வந்து ஆஃபீஸ் ரூமில் 30 ரூபா கட்டி அங்கே பில்லை கொடுத்துட்டா நம்மளும் அந்த அபிஷேகத்தில் கலந்துக்கலாம். சாரதாம்பாள் கோவில், வித்யாசங்கரர் கோவில், அதுக்கு பிறகு மகிஷாசுரமர்த்தினி, புவனேஸ்வரி, ராஜேஸ்வரி, சக்தி கணபதி, ஆஞ்சநேயர், அப்படி சின்ன சின்ன நிறைய கோவில்கள் இந்த வளாகத்துக்குள்ளே உண்டு.
இப்போ சிருங்கேரியிலேருந்து கிளம்பிட்டோம். அடுத்து ஹொரநாடு போக போகிறோம். இங்கே நல்ல ராத்திரியும் சாமி தரிசனம் பண்ணோம். இப்பவும் நல்ல சாமி தரிசனம் பண்ணியாச்சு. From here.
From here, Horanadu 60 kilometer.
Horanadu.
அப்படி சில்லுன்னு இருக்குது நடக்கிறதே.
நம்ம இந்த